இன்றைய வேத வசனம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பிரியமானவர்களே, உங்களுடைய இருளான வாழ்க்கையில் தேவன் எப்படி வழிகாட்டும் வெளிச்சமாய் இருக்கிறார் என்பதை இந்த வசனம் எடுத்துக் காட்டுகிறது. தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இருள் பயத்தை குறிக்கிறது. விளக்கு வெளிச்சத்தையும் வழிகாட்டுதலையும் குறிக்கிறது. முன்பாக இருக்கின்ற இருளான காரியங்களை பார்ப்பதற்கும் முன்பாக இருக்கின்ற இருளான பாதையில் நடந்து செல்வதற்கும் விளக்கு உதவுகிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் அந்த விளக்கை கொண்டுதான் தவறான பாதையில் விழுந்திராதபடிக்கு சரியான பாதைக்கு எந்தெந்த திசையில் போவது என்று உதவும். நம்முடைய நம்பிக்கை முழுவதும் அந்த விளக்கின் மேல் இருக்கும். அதை அணைந்து போகாதபடிக்கு நாம் காத்துக்கொள்வோம். அப்படி காத்துக்கொண்டால் தான் அடுத்தடுத்த பாதையில் காலெடுத்து வைக்க முடியும். இதை எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த விளக்கு எரிந்தால் மாத்திரம் வெளிச்சத்தை பார்க்க முடியும். இல்லையென்றால் கண்களுக்கு முன்பாக இருக்கின்ற இருள் பயத்தை உண்டாக்கும். இன்றைக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக இருக்கின்ற இருள் என்கிற பயத்தில் கர்த்தர் விளக்கை ஏற்றுவார். உங்கள் இருளை கர்த்தர் வெளிச்சமாக்குவார். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல், சூழ்நிலைகளை எப்படி கடப்பது என்று தெரியாமல் பயந்து கொண்டு இருளான இடத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடும். ஏதாவது ஒரு காரியத்தினால் உங்கள் மனம் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்க கூடும். இதயத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கக்கூடும். நம்முடைய நிலைமை இப்படியாக இருக்கிறதே என்று கவலை அடையக்கூடும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வராமல் இதயம் நொறுங்குண்டு போகக்கூடும். என்னுடைய வாழ்க்கையே இருளாய் இருக்கிறதே என்பீர்களானால் கர்த்தர் உங்கள் இருளை வெளிச்சமாக்குவார். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுவார். சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயினும் அதை மாற்றிப் போடுகிற வல்லமை கர்த்தரிடத்தில் உள்ளது என்று விசுவாசியுங்கள். எப்படி விளக்கின் மேல் நம்பிக்கை வைத்து அது அணைந்து போகாதபடிக்கு காத்துக்கொள்கிறோமோ, அதேபோல அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருளை பார்க்காதபடிக்கு எப்பொழுதும் வெளிச்சமாய் வைத்திருப்பார், வழிகாட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.